பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பித்தார்கள். மறுமை அடையாளங்களை தன்னை வைத்து ஆரம்பித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் சஹாபாக்களுக்கு, மக்களே எண்ணிக்கொள்ளுங்கள், மக்களே நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள், 6 விடயங்கள் நடக்காமல் யுக முடிவு நாள் வராது என்று சொன்னார்கள். இதுதான் அந்த அடிப்படை. ஏத்தாலைக்கு போறதுக்கு ரூட் சொல்ற மாதிரி 6 விடயங்கள் நடக்காமல் மறுமை நாள் யுக முடிவு நாள் வராது. முதலாவது மாத்தி என்றார்கள். நான் மரணிக்காமல் தஜ்ஜாலும் வரமாட்டான், யுக முடிவு நாளும் வராது. முதல்ல நான் மரணிக்க வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மௌத்தை பற்றி பேசினதே மிக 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 அதிசயம். இந்த உலகத்தில் எந்த மனிதருக்கும் பேச முடியாத ஒரு விதத்தில் பெருமானார் தன்னுடைய மரணத்தை பற்றி பேசினார்கள். எப்படி பேசினாங்க தெரியுமா? நான் இப்ப வந்து திடகாத்திரமா உங்க மக்கத்து முன்னாடி நின்று நான் அடுத்த வாரம் இருக்க மாட்டேன், நான் மௌத்தா போக போறேன்னு சொன்னா நம்புவீங்களா? அது அறிவுபூர்வமா வேற இருக்குமா? ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள பெரிய நோய், நமக்கு நடக்க முடியல, உட்கார முடியல. இப்ப என் மனசு சொல்லும், ஓஹோ நீங்க காலியாக போறீங்க, நீங்க போக போறீங்க, அதனால் சாடமாடையா சொல்லலாம். திடகாத்திரமா இருந்துட்டெல்லாம் யாரும் சொல்ல மாட்டான். அதுவும் 100% உறுதியா சொல்ல மாட்டான். பெருமானார் தன்னுடைய மரண அறிவித்தலை எப்ப சொன்னார்கள் தெரியுமா? மரணிப்பதற்கு சரியாக 82 நாட்களுக்கு முன்னாடி அரஃபாவுடைய பேருரை, மக்கள் எல்லாம் குழுமிருக்கிறார்கள், கண்ணெட்டும் தூரம் அதையும் தாண்டி மக்கள் இருக்கிறார்கள். ஒரு வார்த்தை பேசினால் முன்னாடி உள்ளவர் அதை கேட்டு பின்னாடி கத்தணும். அவர் கத்த பின்னாடி உள்ளவருக்கு கேட்க, அவர் உரத்த குரலில் சொல்ல, அதற்கு பின்னாடி உள்ள மக்கள் அதை கேட்க. பெருமானாருடைய உரை இப்படி மைக் வழியாக போகவில்லை. ஒருவர் கேட்க மறுவர் சொல்ல மறுவர் கத்த, இப்படியே பின்னாடி வரைக்கும் போகும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹஜ்ஜத்துல் விதாவுடைய உரையை நீங்கள் எல்லோரும் படிக்கணும். கண் கலங்கி கண்ணீர் ஓடும். பெருமானார் ஒரு நாளும் அப்படி உரைகளை ஆரம்பித்ததே இல்லை. எப்படி ஆரம்பித்தார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர், மக்களே கவனமாக கேளுங்கள். பெருமானார் இப்படி உரை நிகழ்த்தின மற்ற உரையெல்லாம் சில உரைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, எடுத்து பாருங்க. இப்படி ஆரம்பித்தார் எடுத்து பாருங்க. ஹஜ்ஜத்துல் விதா அரஃபாவுடைய பேருரை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி ஆரம்பிக்கிறார்? மக்களே நீங்கள் கவனமாக கேளுங்கள். ஏன் தெரியுமா என்கிறார்கள். அடுத்ததாக ஏன் தெரியுமா? இப்படி ஆரம்பிக்க மாட்டாங்களே, கவனமா கேளுங்க. அது ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் பஅதாமி ஹாதா, அடுத்த ஆண்டு இந்த அரஃபா என்ற இந்த பேருரையில் நான் உங்களுக்கு முன்னாடி நின்று உரை நிகழ்த்துவேனா என்று எனக்கு தெரியாது மக்களே. அதனால் கவனமாக கேளுங்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேவையில்லாம உரை ஆரம்பிக்கிற நேரம் அடுத்த ஆண்டு என்ற ஒரு விஷயத்தை முதல் முதலா ஒரு ஆள் சொல்றாரா இருந்தா நடக்க ரசூலுல்லாஹ் சும்மா பேச மாட்டாங்க. என்ன மாதிரி உங்களை மாதிரிலாம் பேச மாட்டாங்க. தேவைக்கு ஏற்ப பொருத்தமான வார்த்தை, அதுவும் சுருக்கமான வரிகளில் பெருமானார் முடித்து விடுவார். 1.5 மணி 2.5 மணி நேரம் பேச மாட்டார். நாம் விளக்குவதற்கு அவ்வளவு நேரம் எடுப்போம். புரிஞ்சுச்சோ புரிஞ்சுச்சோ புரியலையோ, ஒழுங்கா புரிஞ்சுச்சோ ஒழுங்கா நடந்தாங்களோ அப்படி பேசுவோம். ரெண்டு வார்த்தை சொல்லுவார், மல மல என்று கண்ணீர் பெயரும் சஹாபாக்களுக்கு. அது ரெண்டே போதும். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த உரையே போதும். 2 மணித்தியாலம் பேசி நாங்கள் செய்ய முடியாததை 2 நிமிடங்களில் பேசுவார். மிம்பருக்கு ஓடி வந்த ரசூல் ஒரு நாள் ஜலச ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலல் மிம்பரி, மிம்பருக்கு பெருமானார் அப்படியே வந்து உட்கார்ந்தார்கள். நாங்களே என்னன்னு பார்த்தோம். சஹாபாக்கள் சொல்றாங்க, வஜலஸ்னா அலா அவ்லஹு, நாங்கள் அப்படியே அவரை சூழ்ந்து உட்கார்ந்து கொண்டோம். பெருமானார் என்னமோ முக்கியமா வந்து மிம்பர்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு பெரிய உரை மாதிரி உட்கார்ந்துட்டாங்க மிம்பர்ல. பெருமானார் பேச போறார் என்பதுக்கு அறிகுறி. நாம் எல்லாம் போய் அவரை சூழ உட்கார்ந்தோம். வஜலஸ்னா அலா ஹவுலஹு, பெருமானார் 2 வரி தான் பயான். இன்ன மிம்மா அகாஃபு அலைக்கும் மின் பஅதி, மக்களே எனக்கு பயமாக இருக்கிறது. என்ன பயம்? எனக்கு பிறகு உங்களை நினைத்து நான் பயப்படுகிறேன். இன்ன மிம்மா அகாஃபு அலைக்கும் மின் பஅதி, நான் மரணித்ததுக்கு பிறகு உங்கள் விஷயங்களை பயப்படுகிறேன். என்ன பயம் தெரியுமா? ஐயுஃப்தவு அலைக்கும் மின் தகரத்தி துன்யா வஸீனத்தஹா. இப்ப கஷ்டப்படுறோம், இப்ப ஒரு ஈச்ச பழம் தான், கொஞ்சம் போலதான் பால். ஆனா எனக்கு பிறகு இந்த துனியா உங்களுக்கு திறந்து தரப்படும். ஐயுஃப்தவு அலைக்கும் மின் தகரத்தி துன்யா வஸீனத்தஹா. துனியா மட்டும் இல்லப்பா, அதனுடைய அலங்காரங்களை நீங்க பாப்பீங்க. நான் பாக்குறேன் இன்னைக்கு கலர் கலர்ல லைட்ல, பில்டிங்ல, லக்ஸரி ஹோட்டல்கள்ல துனியாவுடைய ஜீனத்துகளை பார்க்கிறோம். துனியா திறந்து தர, துனியா மட்டும் இல்ல, வஸீனத்தஹா. இன்றைக்கு ஜசீரத்துல் அரப், அன்றைக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சஹாபாக்களை பார்த்து, ஏப்பா இன்றைக்கு ஒரு ஈச்ச பழம், இன்றைக்கு ஈச்ச பழத்தை மூட்டை மூட்டை கட்டி எந்த நாடுகளுக்கு அனுப்ப வேண்டும் என்று திட்டம் போடுறார்கள். அவ்வளவுக்கு மலிந்து விட்டது. ஜசீரத்துல் அரப் பாலைவனம் அல்ல, சோலைவனமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அவ்வளவு பண குவியல் அத்தனையும் அங்கே இருக்கிறது.
துபாய் என்ற சின்ன அமெரிக்கான்னு சொல்றார்கள். அமெரிக்காவை மிஞ்சுகிறது. ஆள் கடல் கடியில் ஒரு ஹோட்டல், நின்று பார்த்தால் எல்லாம் தெரிகிற அளவுக்கு, உலகத்தில் வட்டம் தெரிகிற அளவுக்கு ஒரு ஹோட்டல். உலகம் உருண்டை தாண்டி அன்றைக்கு எதை பார்த்தாலும் இந்த ஹோட்டலுக்கு மேல ஏறி உலகம் உருண்டை பார்த்துடலாம். அப்படி கட்டிருக்கிறார்கள். கீழையும் போனார்கள், மேலையும் போயிருக்கிறார்கள். யார் இவர்கள் எல்லாம்? யாரி? ஆடு மேய்த்த சமுதாயம், ஒன்றுக்கு வழி இல்லாதவர்கள். ரசூலுல்லாஹ் எப்படி பயந்தார்கள் தெரியுமா? உட்கார்ந்து ஓப்பனா சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்குதுமா, எனக்குள்ள ஒரு பயம் வந்துட்டு அதை சொல்ல வந்தனா அல்லாஹ் எனக்கு காட்டிட்டான், அல்லாஹ் எனக்கு அதை பத்தி காட்டிட்டான். உலக அதோடைய ஜீனாக்கள் திறந்து தரப்படும். ஒத்தக்கு துனியா, துனியாவை பயந்து கொள்ளுங்கள். ஒத்துக்கு ஆண்களே, ஒத்தக்கு நிசா, பெண்களை பயந்து கொள்ளுங்கள். என்ன பொம்பளை இருந்தாங்க சொல்லிருப்பாங்க, ஆம்பளைக்கு பயந்து கொங்க. இந்த ரெண்டுக்கும் பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அது உங்க முகவரியை இல்லாமல் ஆக்கிவிடும், உங்களை அழித்து விடும், உங்கள் பக்குவத்தை அழித்து விடும், உங்கள் பொறுமையை இழக்க செய்துவிடும், உங்கள் பண்பாடுகளை காணமாக்கிவிடும், உங்கள் இபாதத்துகளை பறக்க விட்டும். பயான் முடிஞ்சிட்டு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரெண்டு வார்த்தைகளில் விஷயம் முடிந்து விட்டது. சஹாபாக்கள் எல்லாம் அப்படியே பயப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தடவை பேசுறாங்க, மக்களே, அல்லாஹ் எனக்கு மறுமையில் நடப்பதை எல்லாம் அதுக்கு பிறகு நடப்பதை எல்லாம் காண்பிக்கிறான். இப்ப நாம மறுமையினால பத்தி பேசுறோமே, அவங்க பேசினது இவ்வளவுதான். அதையெல்லாம் நீங்கள் பார்த்தால் லலஹிக்தும் கலீலன் வலபகீத்தும் கசீரா, நீங்கள் கொஞ்சம் சிரிப்பீர்கள், நிறைய அழுவீர்கள். அவர் அறிவிக்கிறார், ஒரு தோழர், எங்க கரங்கள் எல்லாம் முகம் நோக்கி போச்சு, நம்ம தேம்பி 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 அழுதோம். பயான் முடிஞ்சிச்சு. ரெண்டு வரி, நான் பார்ப்பதை எல்லாம் நீங்கள் பார்த்தால் அந்த நாவு அசைகிற நேரத்தில் அந்த கல்புகள் அசையும். இவர் பொய் சொல்ல மாட்டார், அவருக்கு பொய் சொல்ல தெரியாது, அவர் பயங்கரமாக கண்டதெல்லாம் 100க்கு 10,000 உண்மை. அவைகளை எல்லாம் நாம் பார்த்தால் அவர் என்ன சொல்லுகிறார்? லலஹிக்தும் கலீலன் வலபகைத்தும் கசீரா, நிறைய அழுவீர்கள், கொஞ்சமாக சிரிப்பீர்கள். சொல்ல போக்கள் அழுகிறார்கள், சொல்ற நேரம் அழுகிறார்கள். யார சூழல்ல அவ்வளவு பயங்கரமா அவர்கள் கல்புகள் அதை விசாரிக்கிறது. ஏனென்றால் அப்படி நம்பினார்கள். அதனால மறுமை என்ற உடனே ஒரு அச்சம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அல்லாஹ் நம்ப வச்சிருக்கிறான். இதே மாதிரிதான் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய உரையில் எதையாவது பேசினால் விலாவரியா விவரிச்சு சொல்ல தேவையில்லை, சுருக்க வரிகளில் முடிப்பார்கள். நான் மௌத்தா போற இப்படி அப்படிலாம் சொல்லல, இதுக்கு முன்னாடி எந்த உரையில் அடுத்த ஆண்டு இருப்பேன்னு சொல்லல.
இருப்பேனான்னு கொஸ்டின் போட்டா இருக்க மாட்டேன்னு அர்த்தம். டைரக்டா சொன்னா அழுந்துருவாங்க, கவலைப்பட்டுருவாங்க, தாங்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்த வசனம் புரியுது, அவர் பேசுற அடுத்த வார்த்தை அடுத்த ஆண்டு 100க்கு 100 இருக்க மாட்டாருன்னு புரிஞ்சுட்டு என்ன வார்த்தை? இதனால் மறுபடி சொல்கிறார், மக்களே கவனமாக கேளுங்கள். மறுபடி சொல்லி போட்டு சொல்றார், இஸ்தௌசு பின்னிசாய் ஹைரா, என் வசியத்தை நான் அறிவிக்கிறேன். யார் வசியத்தை சொல்லுவா? வாழ்றவர் சொல்லுவாரா? என் வசியத்தை நான் அறிவிக்கிறேன், பெண்கள் விஷயத்தில் நலமாக நடந்து கொள்ளுங்கள், பெண்கள் விஷயத்தில் நலமாக நடந்து கொள்ளுங்கள். ஹஜ்ஜத்துல் விதா இறுதி உரை சாறு புளிந்து பாருங்கள், ஒவ்வொரு வரியும் பெருமானார் இதற்கு பிறகு இப்படி உரை நிகழ்த்த மாட்டார் என்று சொல்லும். கருப்பர் வெள்ளையர் வித்தியாசம் இல்லை, அரபி அஜமி வித்தியாசம் இல்லை, என் காலுக்கு கீழ் போட்டதை மிதிக்கிறேன். இப்படி எல்லாம் கடைசி முடிவை எப்படி அறிவிப்பார்களோ அப்படி பெருமானார் அறிவித்தார். என்ன அன்றைக்கு இறங்கின ஆயத், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இன்றைய நாளில் என்னுடைய அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், அல்லாஹ் அறிவிக்கிறான், இன்றைய நாளில் நான் இந்த மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டேன், என் அருளை எல்லாம் பூர்த்தியாக்கி விட்டேன். ஓஹோ, இதோட முடிஞ்சிச்சோ? இஸா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வருகிற நேரம். ஒரு ஐத்தன்னாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்குள் நுழைவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வந்தா மற்றவர் எப்ப வருவார் என்று எண்ணினீர்கள், கணக்கு போடுவீர்கள், இன்னொருவர் வரமாட்டாரா என்று சிந்தித்தீர்கள். இன்றைக்கு எவ்வளவு மக்கள் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக்க, உன் இறைவனை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்து வஸ்தக்ஃபிருஹு, அவனிடம் பாவ மன்னிப்பும் கேளுங்க என்று அல்லாஹ் சொல்றானே. இதையெல்லாம் வைத்து பெருமானார் முடிவெடுத்து விட்டார்கள். அடுத்து இதோட அந்த ரமலானுக்கு பிறகுதான் இது வருகுது. ரமலான்லயே அறிவிச்சாச்சு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு டிப் வந்துட்டாங்க. துல் ஹஜ் எப்போ வரும்? ரமலானுக்கு பிறகுதானே. ரமலான்லயே ஆரம்பம் சொல்றது. நான் இதுக்கு போற அதோட முடிஞ்சுமா பாத்திமா, ரெண்டு தடவை சந்திச்சிட்டோம், ரெண்டு தடவை கொடுத்துட்டோம், நான் வந்து போறேன்ற செய்தி சொல்லிட்டாரு. அதனால பெருமானாருடைய மரண செய்தியே இந்த உலகத்தில் யாரும் மரண செய்தி அறிவிக்காத விதத்தில் சொன்னார்கள். அவ்வளவு தடகாத்திரம். நீங்க நினைக்கிறீங்க மதீனாவிலிருந்து மக்காக்கு போறது லேசி வேலை நினைக்கிறீங்களா? இன்றைக்கு மாதிரி ஹஜ்ஜி செய்ய இயலாது. இன்றைக்குள்ள ஹஜ்ஜி செய்யறதுல இடுப்பு பிடிக்கிறான், அம்மாடின்னு முட்டை பிடிக்கிறான். சாதாரணமா அந்த 400 300ல இருந்து 400 வரைக்கும் கிலோமீட்டர் இருக்குது மக்கா மதீனா. ஹை லக்ஸரி வெஹிக்கிள்ல போய் தலை சுத்துது, கால் வலிக்குது, அது வலிக்குது ஏர்போர்ட்ல இருந்து போய் அங்க போய் இங்க போறதுக்கே கஷ்டம். அந்த கொஞ்சம் ஓடுறதே கஷ்டமா இருக்குது. ஹைவேல லக்ஸரி வெஹிக்கிள்ல ஓ அவ்வளவு தூரம் போகணுமா நினைக்கிறாங்க. அந்த காலம் எப்படி?
இப்படி எல்லாம் இல்ல. பாலைவனத்தில் அகோர வெயிலில் பிரயாண கூட்டம் கிளம்பினால் அவர்கள் அந்த வெயிலில் காய்ந்து கொண்டு நடக்கணும். இந்த மாதிரி மரமட்டைகள் இல்லை. அந்த பாலைவனம் இந்த மண்ணில் நடக்கிற அவ்வளவு கஷ்டம். அதில் அவர்கள் பிரயாணம் செய்யணும், அதில் அவங்க தங்கணும். அங்க ஒழுங்கான சாப்பாடு இருக்காது. ஒரு நாள்ல போய் சேர மாட்டார்கள், பல நாட்கள் போகணும். ஒரு தள்ளாத வயது உள்ளவருக்கு ஹஜ்ஜுக்கு போலாமா? போற வழியிலே ஜனாசா அடைக்கிறணும். ஏன் அவ்வளவு கஷ்டத்தோட அவ்வளவு வருத்தத்தோட அங்க போலாமா? அப்படித்தான் ரசூலுல்லாஹ் போனார்கள். ஆனால் அவர்கள் தலையை பிடிக்கவில்லை. அதுக்கு பிறகுதான் தலைவலியே. அப்பொழுது ஒன்றும் பிடிக்கவில்லை, எனக்கு வருத்தம் என்று சொல்லவில்லை. ஹுசு அன்னி மனாசிக்கக்கும், என்னிடத்தில் இருந்து இந்த ஹஜ்ஜை எடுத்துக் கொள்ளுங்கள், என்னிடத்திலிருந்து இந்த ஹஜ்ஜை எடுத்துக் கொள்ளுங்கள், நான் செய்வது போன்றே செய்து கொள்ளுங்கள் மக்களை என்று ஒவ்வொரு இடத்திலையும் சாடமாடையாக சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அடுத்த ஆண்டு அரஃபாவுல நீங்க வந்து கண்ணை திறந்து பார்த்தா அடுத்த ஆண்டு அரஃபா நடக்கும், அதுக்கு அடுத்த ஆண்டு அரஃபா நடக்கும், இல்லாமல்லாம் போகாது. ஹஜ் ஒவ்வொரு ஆண்டு நடக்கும். இதுக்கு போற அடுத்த ஆண்டு முகமது நபியை பார்க்க இங்க வர இயலாது, அவர் இருக்க மாட்டார் என்பதை மறைமுகமாக சொன்னார். இதான் மாத்தி நான் மரணித்தால் மரணம் மறுமை என்றார்களே ரசூலுல்லாஹ், ஆறை எண்ணிக்கொள்ளுங்கள் என்று ஒன்னாவது போட்டாரே. இப்படி எல்லாம் இது மட்டும் இல்ல, திடகாத்திரம்டா. எந்த அளவு திடகாத்திரம்டா, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உம்மத்தில் வெளியூருக்கு போய் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு தாய், பெருமானார் தாய்கள் மீது வைத்த அன்பு எப்படி அன்பென்றால் அவர் சொல்லுகிறார், நான் ஒட்டகத்தில், பெருமானார் ஒட்டகத்தில் ஏறவில்லை. ரசூலுல்லாஹ் இப்படி பிடித்துக் கொண்டார்கள். நான் சொன்னேன், யா ரசூலுல்லாஹ் மேலே ஏறுங்க, நான் இறங்கிடுறேன். யா ரசூலுல்லாஹ் நீங்க மேல வாங்க. இல்லை என்றார். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், பெருமானார் ஏறவில்லை. முஆத் நீ அப்படி இருக்க வேண்டும், நான் இப்படியே வருவேன். ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன். அதற்கு மேல எனக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் துல் ஹுலைஃபா வரைக்கும் வந்தார்கள். மதீனாவுடைய பார்டர் வரைக்கும் என்னை வழி அனுப்பி வைப்பதற்கு வந்தார்கள். நீங்க ஒரு விருந்தாளி உங்க வீட்டுக்கு வந்தா அவர் எவ்வளவு முஹப்பத்தோ கேட்டு வரைக்கும் வந்து விடுவீங்க. முஹப்பத் இல்லையா அடுப்பங்கரில் போயிட்டு வாப்பான்னுவீங்க, தொல்லை நீங்கிச்சு தொலைஞ்சு போட்டுன்னு சொல்லுவீங்க. நீங்க முஹப்பத்து வைத்திருந்தால் ரோட்டு வரைக்கும் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து அதுக்கு கொஞ்சம் அங்கால வந்து போயிட்டு வாங்கன்னு வைங்க. பெருமானார் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு தாயை அனுப்பி வைக்கிறார். அடுத்த ஊருக்கு போனா எப்படி பிரச்சாரம் செய்யணும், எப்படி சொல்லணும், ஒவ்வொன்றாக போற வழியில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கண்டா, மேல ஏறி சொல், ரெண்டு பேருக்கு ஏறலாம். அல்லாஹ் என்னமோ எடுத்து காட்டுறான். எதை எடுத்து காட்டுறான் தெரியுமா? அவர் உடல் வலிமை எடுத்து காட்டுறான். ஏலாத ஒரு ஆள், மௌத்தாகிறதுக்கு நிக்கிற ஒரு ஆள், ஏதோ லிப்ட் கிடைக்குமான்னு கேட்பாங்க. எவ்வளவு உடல் பலம் என்றா நீ மேலவா, அப்படி இருக்கணும் கட்சோட அனுப்புறவரு சொல்லிக்கொண்டே ரசூலுல்லாஹ் நடந்து வர்றார்கள். சுல்ஹுலைஃபாவை சந்தித்து விட்டார்கள். மதீனா பார்டர். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வர்ணிக்கிறார். பெருமானார் நின்றார்கள். என்னை பார்த்து சொன்னார், முஆத் நிறைய பேசிவிட்டார், கடைசி வார்த்தை, முஆத் அடுத்த தடவை என்னை நீ சந்திக்க மாட்டாய். யா ரசூலல்லாஹ், அவர் திரும்பி விட்டார். நான் பார்த்தேன் பெருமானாரை, அந்த பாலைவனத்து மணலிலே அவர் மறைந்து கொண்டு போகிறார், நடந்து கொண்டு போகிறார். வல்லதீ நஃப்ஸி பியதிஹி, எவன் கரத்தில் என்னுடைய ஆன்மா இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக நான் அடுத்த தடவை அவருடைய மக்பராவை, ரவுலாவை தான் சந்தித்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு வந்தேன். ரசூலுல்லாஹ் உயிரோடு இல்லை. நான் இறுதியாக ரசூலுல்லாஹ்வை சந்தித்தது அப்படித்தான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் ஏன் உங்களுக்கு இதை சொல்லுகிறேன் தெரியுமா? மரணத்தை இவ்வளவு இந்த அளவுக்கு பாலாய் வரைக்கும் ஒரு ஆள் நடந்து வந்து, ஏப்பா நான் போயிட்டு வர்றேன்னு சொல்லி அடுத்த தடவை என்ன பார்க்க மாட்டப்பா, நீ போய் பிரச்சாரம் செய், மறுமையில பார்த்துக் கொள்வோம் என்று சொன்னால், அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அது வாஸ்தவம், கஷ்டம் வேற மாதிரி இருந்தா வாஸ்தவம். இவ்வளவு உடல் ஆரோக்கியம் உள்ளவர் முஆத் பின் ஜபல் அடுத்த தடவை திரும்பி வர்ற நேரம் பெருமானார் இல்லை, அல்லாஹ்விடம் போய்விட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இப்படி ஒரு இடம் ரெண்டு இடமா தன் மரண அறிவித்தல மட்டும் எத்தனை இடத்தில் உரை நிகழ்த்தி கொண்டே அறிவிக்கிறார்கள். ஒரு இடத்துல மிம்பர்ல ஏறி சொல்றார்கள், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு இப்ப கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டது, ஆனா உரை நிகழ்த்துற அளவுக்கு திடகாத்திரம். நான் இப்ப சொல்ற உரை நிகழ்த்துற நேரம் பெருமானார் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். கடைசி நாட்கள் இது. அடியானுக்கு அல்லாஹ் ரெண்டை கொடுத்தான். இந்த உலகம் வேணுமா, மறுமை வேணுமா? அடியானோ மறுமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டார். அபூபக்கர் சித்திக் அழுகிறார். இளைஞர்களுக்கு தெரியல, இவருக்கு அவருக்குள்ள உறவு தெரியல. அந்த இளைஞர்கள் கேட்கிறாங்க, இந்த வயசாளி ஏன் அழுகிறாரு, இது என்ன ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க?
அபூபக்கர் அழுது கொண்டே இருக்கிறார். அவருக்கு தெரியும் அந்த அடியார் அல்லாஹ்வுடைய தூதர் என்று. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏராளமான செய்திகள் பார்க்கலாம். மரணத்தை ஒட்டி மட்டும் தனி நிகழ்ச்சி செய்கிற அளவுக்கு நிறைய சம்பவங்கள். மரணத்தை மட்டும் வைத்து பெருமானார் ஒவ்வொருவருடைய மரணத்தையும் குறி வைத்து சொன்னார்கள். நீ இப்படி மௌத்தாகுவாய், நீ இப்படி மௌத்தாகுவாய், நீ இப்படி மௌத்தாகுவாய். ஏனென்றால் நீ நம்புற நேரம் சைத்தான் இடையூறு செய்து உனக்கு கஷ்டம் வர்ற நேரம் உன்னை கலட்டிடுவான். இந்த கொள்கையில் வாழ்ந்த எத்தனையோ பேர் இந்த கொள்கையை துறந்து ஓரமாக இருக்கிறார்கள். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகிற நேரம் வாழ்க்கை அந்த முகம் கொடுக்க முடியாம, ஓ அல்லாஹ்க்கு இவ்வளவு கஷ்டப்படுறோம், அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில பிரச்சனை தர்றானா என்று ஏராளமானவர்கள். நாங்கள் இந்த கொள்கைக்கு வந்த ஆரம்பத்தில் எங்களுக்கு இதுதான் வழி என்று சொன்னவர்கள் இப்பொழுது காணவில்லை. ஒரு சிலர்களை நான் தேடி தேடி பார்க்கிறேன், விசாரித்து பார்க்கிறேன், தாடியை காணவில்லை. எங்கே மறைந்து விட்டார்கள்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி காணாமல் போயிருவோம். எடக்கு எடை ரீசார்ஜ் பண்ணணும்.